ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். 2023ஆம் ஆண்டு முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை ராகு பகவானின் பயிற்சி பலன்கள். 2023ஆம் ஆண்டு ராகு கேது பயிற்சி பலன் எப்பொழுது என்று கேட்டால், ஐப்பசி மாதம் 13ஆம் தேதி, ஆங்கில வருடம் 30ஆம் தேதி 10வது மாதம் 2023 திங்கட்கிழமை மாலை 4:40 மணி அளவில் ராகு பகவான் மேசராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இவரின் பார்வையானது 3ஆம் பார்வை 11ஆம் பார்வை ஆகும். இவரின் கால அளவு பார்த்தோம்னா ஒரு வருடம் 6 மாதம் வரை கால அளவு, அதாவது 1.5 வருடம் கால அளவு இவரோட பயிற்சி பலன். ராகு பகவான் தன்மை என்று என்னவென்று கேட்டால், இவர் ஒரு ராகு கேது பார்த்தீங்கன்னாக்கா நிழல் கிரகங்கள், ஓகேங்களா? அப்போ நிழல் கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா பின்னோக்கி வரக்கூடிய, அதாவது ரிபேஸில் போகக்கூடிய பயணிக்கக்கூடிய கிரகமாகும். ராகு கேதுகள் என்று பார்த்தீங்கன்னாக்கா வீடுகள் எதுவும் கொடுக்கப்படலை. பார்த்தீங்கன்னா இப்போ சூரியனுக்கு சிம்மமும், சந்திரனுக்கு கடகமும், புதனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கன்னி மிதனம் கொடுத்த மாதிரி ராகு கேதுகள் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச வீடு நீச்ச வீடு இதுதான் இருக்கிறது. தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனிப்பட்ட முறை எந்த ஒரு வீடு கொடுக்கப்படலை. இதில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுக்கு தனிப்பட்ட வீடியோவும் கேது பகவான் தனிப்பட்ட வீடியோவும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மேசராசி முதல் மீனராசி வரையும் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவானுக்கு ஒரு தனிப்பட்ட வீடியோ பதிவும், அதாவது ராகு கேது பயிற்சி, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா மேசராசி முதல் மீனராசி வரை பார்த்தீங்கன்னா ஒரு 12 வீடியோ, ஓகேங்களா? அப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதிவானது பார்த்தீங்கன்னாக்கா ராகு பயிற்சிக்கு உண்டான பதிவாகும். ராகு பகவான் தன்மை என்னவென்று கேட்டோம்னா, இவர் பார்த்தீங்கன்னா ஒரு புத்திர தோஷம் உண்டு பண்ணுவார், நாகதோஷம் உண்டு பண்ணுவார், பூர்வீகம் தந்தை வழி பாவங்களை சுட்டி காட்டுவார், பெரிய பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை கொடுப்பாருங்க. அது பிரம்மாண்டத்தை கொடுப்பாருன்னா எதையுமே ஆசை வந்து சின்னதாலாம் இருக்காதுங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய ஆசையாக தான் இருக்கும், நல்ல பிரம்மாண்டமான ஆசையாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து உயிரற்ற காரணியை பெருக்கிடுவாருங்க, ஓகேங்களா? அப்போ உயிருள்ள காரணி பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுடுவாருங்க, ஓகேங்களா? அப்போ உயிருள்ளாத காரணம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துருவார், ஓகேங்களா? மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இவர் இனவிட்டு இனம், ஜாதி விட்டு ஜாதி இதை மெயினாக பண்ணுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூதாடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியாக கொடுப்பாருங்க. இனவிட்டு இனம் பழகிறது, இனவிட்டு இனம் திருமணம், நண்பர்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான ஒரு அமைப்பு. இரவு நேர பயணம், ரயில் பயணம், இதெல்லாம் அதிகப்படியாக கொடுப்பாருங்க. அதே மாதிரி தொழில் பார்த்தீங்கன்னா இவருக்கு அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மதுக்கடை வியாபாரம், இரவு நேர தொழில், கம்ப்யூட்டர் தொழில், செல்போன் கடை, சட்டத்துக்கு எதிரான தொழில், கள்ளக்கடத்தல், அதிகப்படியாக ரயிலில் பயணம் செய்கிறது, பெட்ரோல் பங்கு, லப்பர் தோட்டம், லப்பர் தொழிலாக பண்ணுறது, ஓகேங்களா? அப்போ கஞ்சா, அபின், ஓகேங்களா? அப்போ இது போன்ற போதைப் பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவர் மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நபருங்க. அப்புறம் அந்நியர் தொடர்பு அதிகமாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட நிறைய நிறைய அந்நியர் தொடர்பு, வெளிநாட்டு தொடர்பு, வெளியூர் தொடர்பு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஓகேங்களா? ஷேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், கிளப்பு, ஏல சீட்டு, மாத சீட்டு, சீட்டு கம்பெனி, ரெக்ஷன் கடை, ஓகேங்களா. அவர் சோஃபா சீட் கடை வைக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து கடை, விஷ ஊசி மருந்து தயாரிக்கிற ஃபேக்ட்ரி, விஷ ஊசி மருந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்ளை பண்ணுறது, டீலராக எடுத்து பண்ணுறது. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் ஒரு கள்ள கூட்டத்துக்கு தலைவராக இருக்கிறது, ஓகேங்களா. அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர், ஃபாரின், இந்த மாதிரி நிறையா ஊருக்கு நாம் ட்ராவல் பண்ணுறது ஒரு தன்மை. அதே மாதிரி வந்து எதையும் திட்டமிட்டு செயல்படுறது, எதிரிகளை பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு வஞ்ச வச்சு என்னைக்கு இருந்தாலும் அவங்கள போட்டு தாக்கி எடுக்கிறது, போட்டு எடுக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு பகவானோட தன்மைங்க. ஆனால் இது ராகு பகவான் இதெல்லாம் தன்மைகள் ஓகே. இப்போ வந்து கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் எந்தெந்த பாவத்தில் போக போகிற அது எப்படி தான் பலன் பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து மேசராசியாக இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மேசராசி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீனத்துக்கு ராகு நீங்கள் வந்துட்டார் இல்லைங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு 12இல் ராகு இருந்தால் என்ன பலன், அது ஒரு அதுதான் இது வாசிக்கிறதுங்க, ஓகேங்களா. அப்போ மேசராசிக்காருக்கு 2இல், அப்போ ரெண்டில் என்ன, அப்போ 2க்கு அவர் 11ல் ராகு போகிறார். அப்போ 3க்கு 10ல் ராகு போகிறார். அப்படி இது பாவக ரீதியாக ராகு எங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன பலனை கொடுப்பாருங்கிறது தான் இந்த பதிவோட விளக்குங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். கன்னி லக்கண கன்னிராசி நேர்களே, உங்கள் லக்கணத்துக்கு ராகு பகவான் கோச்சாரத்தில் 7இல் போயிட்டுருக்கார் இல்லைங்களா. அப்போ 7 போகும்போது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதாவது இந்த அதாவது கன்னிராசி கன்னி லக்கணம் கன்னிராசி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் திருமணம் ஆகாமல் இருக்கணும் பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்திருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் என்ன கொடுக்குது, பாதகத்தையும் கொடுப்பார், சேமத்தையும் கொடுப்பார். இந்த மாதிரி கொஞ்சம் ரெண்டு விதமாக கொடுப்பாருங்க, ஓகேங்களா. ரைட்டு. ஏன் கேந்திரம் தானே வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த அமைப்புக்கு கொஞ்சம் மாற்று கருத்து அந்த மாதிரி அமைப்பு தான் கொடுப்பாருங்க, ஓகேங்களா. அப்போ இந்த இடத்துல ஒரு தோசை ஏற்படுத்துவார். அப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அசுர தெய்வம், ஓகேங்களா. இந்த காளி, இந்த முனியப்பன், கருப்பனார் சாமி, பெரியாண்டிச்சி, இந்த மாதிரி சாமி இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சைவ படையலாக இருக்கட்டும், ஒரு அசைவ படையலாக இருக்கட்டும், இந்த மாதிரி படையல் கொடுக்குறது, அவங்களுக்கு வணங்குறது, அவங்க அருகாமையில் உள்ளது, அந்த மாதிரி ஆளுங்கிட்ட நம்ம தொடர்பு கொள்வது, அதுக்கு அந்த மாதிரி போக்குவரத்து இருக்கிறது இருந்திருந்தால் நல்லா இருக்குங்க, ஓகேங்களா. பெருசாக ஒரு பாதிப்பு இருக்காது. அது அப்படியே நம்ம ரெட்டிப்பு நன்மை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன கொடுக்குங்க, அப்போ வந்து பிரிஞ்சிருக்கிற மனைவி சேருவாங்க, கூட்டாளி பலப்படுத்தும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று மனைவி பலம் இருக்கும், கூட்டாளி அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி பலம் இருக்கும், இல்லை கூட்டாளிங்க பலம் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். சமூகத்தில் கூட்டு தொழில் பலம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பலத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க. ஆல்ரெடி இருக்கிற பலத்தை விட இந்த முறை வந்து பலத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார். அப்போ நம்ம இதை பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிறப்பு அம்சம் கொடுப்பார், ஓகேங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி அந்த ஆலயத்தில் உள்ள ஒரு நாய்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிஸ்கட் வாங்கி போடுறது, குரங்குகளுக்கு வாழைப்பழம் கொடுக்குறது, இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தோம்னாக்கா நம்மளுக்கும் நல்ல ஒரு சிறப்பு அம்சம் கொடுப்பாங்க. அது ராகுகால யமகண்ட நேரத்தில் நம்ம இந்த காரியம் செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு சிறப்பை கொடுப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு ஒரு அசைவ பூஜை கொடுக்குறது, சைவ பூஜை கொடுக்குறது, இந்த மாதிரி ஒரு அபிஷேகம் கொடுக்குறது, இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னாக்கா அதாவது உங்கள் லக்கணத்துக்கு 7 கேந்திரம் ஓகேங்களா. அது இந்த பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அமைப்பு நல்லா சிறப்பான பலனை அள்ளி கொடுத்துருவாங்க ஓகேங்களா. அதாவது எல்லாமே உங்களுக்கு சுபகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. திருமண வாழ்க்கையிலேருந்து, அதாவது திருமண வாழ்க்கைன்னு பார்த்து ஜாதி விட்டு ஜாதி, இனம் விட்டு இனம், ஓகே, கூட்டாளிகள் இனம் விட்டு இனம், ஓகேங்களா. இந்த மாதிரி தான் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. கூட்டு தொழில் இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருவாங்க. பாயிண்டப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க ஓகேங்களா. அது போல் பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா 2க்கு 6ல் போயிட்டு இருக்காரு கோச்சாரத்தில் ஓகேங்களா. ரெண்டாம் பாவத்துக்கு 6ல் போயிட்டு இருக்கா. பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்ம யார்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாமீன் போடுறதோ, வீண் வாதம் பண்ணுறதோ, வக்காலத்து பேசுகிறதோ எதுவும் பேசக்கூடாதுங்க. கொடுத்தல் வாங்குறது, கடன் கொடுத்து வாங்குறது, இதெல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து உசார சூதனமாக தான் இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் போடுறது, முன்ன நிற்கிறதோ, முன்ன பேச்ச விடுறதோ, அவசரப்பட்டு பேசக்கூடாது. சிந்திச்சு நிதானமாக நம்ம பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சிறப்பு இருக்கும், நம்ம வாக்கு பலிதமாகுங்க ஓகேங்களா. நம்ம ஒரு நல்ல முறை கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முறையான படி பார்க்கும் கொஞ்சம் வாக்கு பலிதமாகும் ஓகேங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நல்லது சொல்கிறத விட கெட்டது சொன்ன உடனே நடந்துடும். அபசகுணம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த அபசகுணமாக பேசும்போது அனைத்து பார்த்து நல்லா நடந்துடும். அதாவது குடும்பத்தில் உள்ளவங்க தான் அப்போ உண்மையாக நடக்கும். குடும்பத்தில் உள்ளவங்க யாருக்கோ சாபம் கொடுக்குறதோ, யாருக்கோ வேறு இது தடங்கள் பேசுனீங்களாவோ, இப்போ இது போகாது, இந்த காரியம் நடக்காது இப்படி பேசுனீங்கன்னா அந்த காரியம் அது விளங்காமல் போயிடுங்க ஓகேங்களா. அது மட்டும் பார்த்து கொஞ்சம் உஷாரா சூதானமாக சிந்திச்சு பேசுறது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மூணாம் பாவத்துக்கு 5ல் போயிட்டு இருக்காருங்க. அப்போ மூணாம் பாவத்தில் 5ல் போயிட்டு இருக்காருன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் இந்த காலகட்டம் காதல் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. உங்களுக்கு பூர்வீக கோயிலுக்கு நீங்கள் போகக்கூடிய வரக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீக கோயிலில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு மாற்றத்தை உங்கள் மூலியமாக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, உங்கள் குழந்தைங்க படிக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஸ்கூல் மாற்றம், இல்லை திருமணமாகி ஒரு இடத்துக்கு போய்க்கிறாங்கன்னா அந்த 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 இடத்த விட்டு இடம் மாறக்கூடிய வாய்ப்பு ஓகேங்களா. இந்த மாதிரி வாய்ப்புன்னு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், கொஞ்சம் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அந்த அரசியல் சம்மந்தப்பட்ட, மாதிரி சம்மந்தப்பட்ட, ஜோதிட சம்மந்தப்பட்ட, இந்த கலைத்துறை சம்மந்தப்பட்ட இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் முயற்சி மூலியமாக நீங்கள் வெற்றி காணலாம், சிறப்படைவீங்க. அதாவது ஒரு நல்ல ஒரு மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் இருக்கக்கூடிய பாயிண்டமும் உங்களுக்கு கிடைக்குமா, கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 4க்கு 4 4ஆம் இடத்துக்கு போயிட்டு இருக்காரு. 4க்கு 4லேயே போயிட்டு இருக்குன்னா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வீடு, வாசல், வண்டி, வாகனம் இதெல்லாம் கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பாருங்க. ரோட்டு மாதிரி வீடு வண்டி அமைச்சு கொடுப்பாரு. ரயில் பயணத்தை அதிகம் கொடுப்பாரு. கனரக வாகனத்தை அமைச்சு கொடுப்பாரு. தாயோட ஆசையை நிறைவேற்ற கொண்ட வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாரு. தாய்க்கு நம்மளுக்கு சம்மந்தப்பட்ட உடல் பீடை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், கேஸ் ஸ்டவ் சம்மந்தப்பட்ட, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஓகேங்களா, ரத்த அழுத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நம்மளுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். தொடை சம்மந்தப்பட்ட, கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நம்மளுக்கு வரக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக ஒன்றும் பாதிக்காதுங்க. அது அடுத்து சரியாக போயிடும். நீங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இது அனைத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அசுர தெய்வத்தையும் மலை மேலே உள்ள காளி, இந்த குரங்கு வாழைப்பழம் போடுறது, இந்த தெருநாய்களுக்கு பிஸ்கட் போடுறதெல்லாம் போட்டுட்டு இருந்தீங்கன்னாவே நீங்கள் உங்கள் சுகபோகமாக இருக்கும். ஒரு ஆஸ்பத்திரி ஒரு நோயாளி நீங்கள் போனீங்கன்னா கூட இதெல்லாம் செஞ்சுட்டு போனீங்க போது அங்கே நல்ல ரிசல்ட்டாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி உயர்கல்வி படிக்கிறவங்க இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கல்வி திறன், அந்த கல்வி கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இயற்கைக்கு முறப்பான கல்வியாக இருக்கணுங்க. அப்போ அதாவது ரசாயனத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு மெடிசின் சம்மந்தப்பட்ட ஒரு படிப்பு இந்த மாதிரி தான் உங்களுக்கு நம்மளுக்கு பிரச்சனை எல்லாம் சோதனை போயிட்டு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் இடத்துக்கு 3ல் போயிட்டு இருக்காரு ஓகேங்களா. அப்போ 5ஆம் இடத்துக்கு 3ல் போயிட்டு இருக்காருன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வீரியமாக செயல்படுவாங்க, ரொம்ப ஆசைகள் அதிகப்படுத்துவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கும் சரி, உங்களுக்கு டீனேஜ் குழந்தைங்களுக்கும் சரி, அதாவது ஷேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூதாட்டம், சீட்டு கம்பெனி, மாத சீட்டு, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றங்கள், ஒரு சின்ன சின்ன குற்ற உணர்வுகள் வரும். கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நன்மை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி அரசியல் தொடர்பாக இருக்கட்டும், ஓகேங்களா, ஒரு காதல் தொடர்பாக இருக்கட்டும், அதாவது பார்த்தீங்கன்னா மாந்திரிகம், ஜோதிடம், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முயற்சி மூலம், வீரியத்தி மூலம், விடாமுயற்சி இருந்தால் ஜெயிக்கலாம். அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து, நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து ஜெயமாகி கொடுக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 6க்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார் ராகு. அப்போ 6க்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா இந்த இடத்துல நம்ம என்ன பேசணும்னாக்கா, யாருக்கும் முன்ன போய் ஜாமீன் போடக்கூடாது, யாருக்கும் வக்காலத்து வாங்கக்கூடாது, யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? அதாவது இந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா கடனை வாங்கலாம், அளவோட வாங்கணும். ஓகேங்களா? அப்போ கை மாற்றி விடலாம், நம்பிக்கையோட ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி கை மாற்றி விடணும். ஓகேங்களா? அப்போ மாற்றான் ஜாதிக்கூட தொடர்பு கொள்ளி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம ஜாதி சனம், நம்மளோட இனம், நம்மளோட இதுக்குள்ள பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன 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 மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்துரும். ஒரு தாய் மாமனுக்கு உதவியாக இருக்கட்டும், ஒரு வளர்ப்பு தாய்க்கு உதவியாக இருக்கட்டும், வேலையாட்களுக்கு உதவியாக இருக்கட்டும், இது எல்லாம் ஒரு சாட்சை ஏற்படுத்திக்கிட்டு ஆதாரபூர்வமாக நீங்கள் எந்த ஒரு காரியங்களும் நீங்கள் செய்யும் போதும் உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பு அம்சத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அது அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 7க்கு 7 இருக்காது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு திருமண தடை ஏற்படுத்துவாருங்க. ஓகேங்களா? அப்போ திருமண தடை ஏற்படுத்தினாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதுக்கு உண்டான செய் பரிகாரங்கள் செஞ்சோம்னா நம்மளுக்கு சிறப்பாக நம்மளுக்கு ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அப்போ என்ன பண்ணுறோங்க, அப்போ வந்து விதவைகள் வாழ்வு கொடுக்குறது. ஓகேங்களா? அப்போ இதுக்கு இப்போ பரிகாரம், ராகு பரிகார தோஷங்கள் வந்து அந்த டைமில் பண்ணால் கரெக்டாக நிவர்த்தி ஆகிறது. ஓகேங்களா? அப்போ பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த மாதிரி என்ன தான் பண்ணும்போது நம்ம அதர் கேஸ்ட்டுக்கார கூட வச்சுக்கிட்டு அவங்க மூலமாக தேங்காய் பழம் இதெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லி அந்த திருமண தடைகள் தோஷத்தை கழிச்சிங்கன்னா அந்த திருமண தடை இந்த தோஷம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆயிருங்க. ஓகேங்களா? நீங்களே வாங்கி நீங்களே செய்கிறத விட மாற்றாஞ்சாதிக்கார் வாங்கி கொடுத்து அவங்களோட அனுகரத்தோட அவங்களோட பயணம் செஞ்சு அந்த ஒரு தோசை கழிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களோட தோசை கண்டிப்பாக கழிஞ்சிரும். திருமணம் ஆகிடும், கூட்டு தொழில். ஓகேங்களா? எல்லாமே அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சமுதாயத்தை நல்ல ஒரு பாயிண்ட் அப், நல்ல ஒரு நல்ல எதிர்முனையாக நல்ல சிறப்பு, எதிர்ப்பு சக்தி நல்லா சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக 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 கிடைக்குங்க. ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பாருங்க, அதாவது பார்த்தீங்கன்னா 8க்கு அவர் 12ஆம் இடத்துல போயிட்டு இருக்கார். ஓகேங்களா? அப்போ 8க்கு 12 போயிட்டு இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு நம்ம வந்து ஊருட்டு ஊர் பயணிக்கிறோமோ, ஓகேங்களா, அந்த அளவு நல்லா இருக்குங்க. அப்போ மறைமுக பொருள், மறைமுக விஷயம் எந்த அளவு கையாண்டு எந்த அளவு நம்ம கைப்பற்றி நம்ம செய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு மார்ஜும் நல்ல ராஜ யோகத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் காப்பீடு இன்சூரன்ஸ் இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறது நம்ம காலம் சிறந்தது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு புதையல் சம்மந்தப்பட்டது, திடீர்னு அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? இந்த மாதிரி திடீர்னு ஒரு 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 மாற்றங்கள் எப்படின்னாக்கா சேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூதாட்டம் இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா சட்டத்துக்கு புறமான தொழில்கள் மறைமுகமாக பண்ணக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நல்லா இருக்கும். பார்த்து கவனத்தோட பண்ணுறது நல்லதுங்க. கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், ஜெயில் சம்மந்தப்பட்ட விஷயம் இது வரும். இருந்தால் பார்த்து சூதானமாக இருக்கணும். அது பெருசாக வராது, வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பார்த்து சூதானமாக இருந்து எல்லாம் செஞ்சால் சரியாக போயிடுங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 9க்கு 11ல் போயிட்டு இருக்காரு. உங்கள் 9ஆம் பாவத்துக்கு 11ல் பயணிச்சுட்டு இருக்காரு. அப்போ 9ஆம் பாவத்துக்கு 11ல் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ரொம்ப ஒரு அதிக ஆசைப்படுவார். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எப்பி மனசுக்குள்ள இருக்கிற ஆசையில் இப்போ இந்த வெளியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி சொல்லும்போது இப்போ தந்தையார் இல்லைங்க, நாங்கள் மட்டும் தான் இருக்கிறோம் அந்த குடும்பத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த குடும்பத்தில் யார் லீடர்ஷிப்போ அந்த அவங்களுக்கு அந்த ஆசைகளை கொடுக்கும். ஓகேங்களா? அந்த ஆசை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்ம என்ன பண்ணணும், அந்த ஆசைகள் அந்த ஆசை நிறைவேறுமோ நம்ம நிறைவேறும். எப்படி நிறைவேறும்? நம்ம தூரத்தை பயணம், ஆன்மீக பயணம், மலை மேலே உள்ள சாமி வழி காளி, இந்த மாதிரி காளி அம்மன், துர்க்கி அம்மன், இந்த அசுர தெய்வத்தை நம்ம வழிபடும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு சில சிறப்பு அம்சம் கொடுப்பாங்க. அது அடுத்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10, அப்போ 10க்கு 10ல் போயிட்டு இருக்காருங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கனரக வாகனம், அதாவது பார்த்தீங்கன்னா ரயிலில் பயணம் செய்கிறது. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா ரயில் நிலையத்தில் வந்து நம்ம ஒரு வேலையாக இருக்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அமையும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நல்ல ஒரு பாயிண்டை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ரசாயன பொருள், ஓகேங்களா, சேர் மார்க்கெட், சீட்டாட்டம், மாத சீட்டு, இந்த மாதிரி எடுத்து ஒரு காரியங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூச்சி மருந்து, ஓகேங்களா, ஒரு ஏலை சீட்டு, ஒரு அதை பார்த்தீங்கன்னா ஒரு ரயில் சம்மந்தப்பட்ட துறையில் நம்ம ஒரு ஏலத்துக்கு எடுத்து ஒரு விஷயம் பண்ணுறது, டெண்டர் எடுத்து பண்ணுறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சிறப்பு அம்சத்தை அள்ளி கொடுத்துருங்க. இந்த காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று மலை மேலே உள்ள ஒரு அமைப்பை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊர், ஒரு மலை மேலே ஒரு ஊர் இருக்குதுன்னா அந்த ஊருக்குள்ள டெண்டர் எடுக்கணும். இல்லை ரயில்வே நிலையம் இந்த மாதிரி ஒரு டெண்டர் எடுக்கணும். ஓகேங்களா? ஒரு அதாவது பூச்சி மருந்து இந்த மாதிரி மெடிசன்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு டெண்டர் எடுக்கணும். இந்த மாதிரி சட்டத்துக்கு புறமான தொழில் நம்ம எது எடுத்தாலுமே நல்லா மெச்சூரிட்டி நல்லா சிறப்பாக வரக்கூடிய பாயிண்ட்டை கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ 11க்கு 9ல் போயிட்டு இருக்காரு. அப்போ 11க்கு 9ல் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதிகப்படியான நம்ம எண்ணங்கள் சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பார். இரண்டாம் தரத்து மூலியமாக நல்ல நல்ல வாய்ப்பு, நல்ல பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஓகேங்களா? நான் நண்பர் மூலியமாக, மூத்த சகோதர சகோதரி மூலியமாக நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? நம்ம ஆசை அவங்க எண்ணத்தையும் நம்ம நிறைவேற்றி கொடுப்போம், அவங்களும் நம்ம எண்ணத்தையும் ஆசையை நம்ம நிறைவேற்றிக்குவோம். இன்னொருத்தர் முதலீட்டு முதல் மூலியமாக நாம் நல்ல ஆதாயம் கூடுவோம். திடீர் புதையல் யோகம் ஏதாவது சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இன்னொருத்தர் முதலீடு மூலியமாக நாம் லாபம் கொள்றது. ஓகேங்களா? அந்த மாதிரி லாபம் கொள்றது, உழைப்பே இல்லாமல் லாபம் கொள்றது, இதெல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. 12க்கு 8ல் போயிட்டு இருக்கார். ஓகேங்களா? அப்போ 12ல 8ல் போயிட்டு இருக்காருனாக்கா அது அசுர தெய்வம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற தெய்வத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கும்பாபிஷேகத்துக்கு நம்ம போய் முன்ன நின்று செய்கிறது. ஓகேங்களா? இதான் செய்யும்போது நல்லா இருக்கும். அதாவது தூரத்து பயணம், ஆன்மீக பயணம் போகிறது நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படிப்பு விஷயமா பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர், வெளிநாடு, ஃபாரின் இந்த மாதிரி போகிறது, மாநிலம் விட்டு மாநிலம் போய் படிக்கிறது, வேலைக்கு போகிறது, வேலைக்கு போய் அங்கே போய் ஜாயின் பண்ணி செய்கிறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ராஜ யோகத்தில் நல்ல சிறப்பான அம்சத்தை சிறப்பாக அள்ளி வாரி கொடுப்பாங்க. அது அயன பயண சைன போகத்தை நான் அதிகம் கொடுப்பாங்க. அதை பார்த்து உஷாரா சூதமாக இருக்கணும். தொடர்பு மறைமுகமான தொடர்பு நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும், அதை மட்டும் பார்த்து நம்ம சூதானமாக பயணிச்சோம்னா ஓகே, நம்ம ஜெயிச்சு வந்துடலாம். ஓகேங்களா? நீங்கள் இது பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வீங்க. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.